வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆறு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த மெயின் ரோட்டிலிருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க ஆறு சைட்டுமே அமைஞ்சிருக்குது. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. தார் ரோடுங்க அது. இந்த ஆர்ச் இருக்கிறது தார் ரோடு, பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலே ஒரு சைட்டு தள்ளி ஆறு சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க அத்துக்கல். அதாவது தெற்கு பார்த்து மூணு சைட்டுங்க, வடக்கு பார்த்து மூணு சைட்டுங்க. இந்த ஆறு சைட்டையுமே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு பக்கம் ரோடு வருங்க. மெயின் ரோட்லேருந்து வர்றது நாற்பது அடி ரோடுங்க. ஒரு புறம் நாற்பது அடி ரோடுங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. இன்னொரு புறம் இருபத்தஞ்சு அடி ரோடு. இந்த ஆறு சைட்டையும் எடுத்தால் உங்களுக்கு மூணு ரோடு வருங்க. ஒரு சைட்டு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதாங்க சைட்டு. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இருக்கிறனால நல்ல வேல்யூ ஆகுங்க உங்களுக்கு. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் உகாயனூர் அங்கே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஆறு சைட்டு விற்பனைக்கு இருக்குது. ஆறில் உங்களுக்கு தேவைக்கேற்ப மாதிரி ஒன்றோ ரெண்டோ மூணோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆறையும் வாங்கினா மூணு பக்கம் ரோடுங்க. நாற்பது அடி ரோடுங்க. இது இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது, அஞ்சரை சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு சைட்டு. ஆறு சைட்டு சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சென்ட்டு வருங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE. இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அந்த ஆட்டோ போகிறது தான் மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க.